Bigg Boss season 8 நிகழ்ச்சியில நடிகர் விஷால் மற்றும் நடிகை அன்ஷிதா லவ் பண்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்ததை பத்தி இப்போ முதன் முறையா நடிகை தர்ஷிகா அவர்கள் ரொம்பவே கோவமா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில பிக் பாஸ் நிகழ்ச்சி ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. எந்த சீசன்லயும் இல்லாத ஒரு விஷயம் இந்த சீசன்ல அதிகமா போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தா லவ் கண்டென்ட் தான். அதுலயும் குறிப்பா நடிகை தர்ஷிகா அவர்கள் விஷால லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது விஷால் ஒரு மாதிரி வேணான்னு சொல்லாம அவரு அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் சில விஷயங்களை பண்ணிட்டு வந்தாரு. இன்னும் சொல்ல போனா வெளியே வந்ததுக்கு அப்புறம் இத பத்தி நம்ம ஒரு முடிவை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் போது நடிகை தர்ஷிகா வெளியே வந்ததுக்கு அப்புறம் சடனா நடிகை அன்ஷிதா அவர்கள் கிட்ட ரொம்பவே க்ளோஸ் ஆகி அவங்கள லவ் பண்ற மாதிரி இன்டைரக்டா சொல்லிட்டாரு. அத பத்தி நடிகை அன்ஷிதா அவங்களும் அருண் கிட்ட வெளிப்படையா கேட்டு விஷால் பண்றது லவ் தான் அப்படின்ற மாதிரி உறுதிப்படுத்திட்டாங்க. மேலும் இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள் முழுக்க வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை தர்ஷிகா அவர்கள் பிக் பாஸ் வாய்ப்பை நான் ஒரு தப்பான ஆளை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு இப்போ ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உண்மையிலேயே நான் என்னோட ஃபீலிங்ஸ விஷால் கிட்ட அவ்வளவு உண்மையா சொன்னேன். அவரும் என்கிட்ட என்னோட ஃபீலிங்ஸ உண்மையா ரெஸ்பெக்ட் பண்ணதா தான் சொன்னாரு. ஆனா நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணது என்னால தாங்கவே முடியல. ச்சீ, இப்படியெல்லாம் கூட மனுஷங்க இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி அசிங்கமா இருக்கு. வாழ்க்கையில யாரையுமே நம்ப கூடாது, எல்லோருமே நம்பிக்கை துரோகி தான் இருப்பாங்க போல. இதுல முழுக்க முழுக்க எல்லாமே என்னோட தப்பு மட்டும்தான், என்ன நினைச்சா எனக்கே கோவமா இருக்கு அப்படின்னு ரொம்பவே கோவமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை தர்ஷிகா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க விஷால் பண்ணதை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.